கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக I C C T twenty போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். இருபத்தி நான்காவது போட்டி ஆஸ்திரேலியாவுக்கும் நபீமியாவுக்கும் இடையில் நடக்க இருக்கிறது. பி பிரிவு ஆட்டம். ஆஸ்திரேலியா ஆல்ரெடி குவாலிஃபை ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் நல்லாவே இருக்கிறது இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு. ஆனாலும் nabimia அணி ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாங்க. ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. ஆஸ்திரேலியாவுடைய உதயாதிபதி புகர் அந்த வீட்டிலே ஆட்சி பலத்தில் இருப்பது ஆஸ்திரேலியாவுக்கு சிறப்பான அமைப்புன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நபீமியாவுடைய அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் உட்கார்றாங்க. வெற்றியை நோக்கி nabimia போவாங்க. ஆனால் அது பாதகஸ்தானம்ன்றதுனால முடிவில் அவங்களுக்கு பாதகம் இருக்கும். அதே சமயத்தில் ஆஸ்திரேலியாவுடைய லாபாதிபதி கதிர் உச்சம் பெற்று nabimia தலை மேலே உட்கார்ந்து தன் வீட்டை பார்க்கறதுனால ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி வாய்ப்பு தேடி வரக்கூடிய அமைப்பும், மால் அதிர்ஷ்டம் தரக்கூடியவர் நோக்கி வருவதும் ஆஸ்திரேலியாவுக்கு கூடுதல் சிறப்பை காண்பிக்கிறது. நபீமியாவை நோக்கி நீச்ச பாம்பு போவது நபீமியாவுக்கு பின்னடைவு பாதகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக மொத்தத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்று ஆஸ்திரேலியா சூப்பர் எயிட் பிரிவுக்கு தகுதி பெறும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே. நன்றி, வணக்கம்.